Krishnagiri Congress கட்சி சார்பில் பாராளுமன்ற உறுப்பினர் கார்த்திக் சிதம்பரத்தின் பிறந்தநாளினை முன்னிட்டு ஆதரவற்ற மூத்த குடிமக்கள் இல்லத்தில் முதியோர்களுக்கு காலை உணவினை வழங்கினார்கள். krishnagiri மாவட்ட காங்கிரஸ் கட்சி சார்பில் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் உறுப்பினரும் காங்கிரஸ் பாராளுமன்ற உறுப்பினருமான கார்த்திக் சிதம்பரம் 54வது பிறந்தநாள் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதன் ஒரு பகுதியாக தமிழக காங்கிரஸ் கமிட்டியின் மாநில பொதுச் செயலாளரும் மாநில பொதுக்குழு உறுப்பினருமான ஏகம்பவாணன் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் krishnagiri டான்சி வளாகத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ விநாயகர் திருக்கோவிலில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இந்த பூஜையின் போது கார்த்திக் சிதம்பரம் அவர்கள் நீண்ட ஆயுள்களுடன் நோய் நொடிகளின்றி நலமாக வாழ்ந்து காங்கிரஸ் கட்சியை வலுப்படுத்திட வேண்டி சிறப்பு பூஜைகள் செய்து வழிபட்டனர். இதனைத் தொடர்ந்து krishnagiri புதிய வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு பகுதியில் இயங்கி வரும் ஆதரவற்ற மூத்த குடிமக்கள் இல்லத்தில் கார்த்திக் சிதம்பரம் பிறந்தநாள் விழா கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. பின்னர் ஆதரவற்ற இல்லத்தில் உள்ள மூத்த குடிமக்களுக்கு காலை உணவினை தமிழக காங்கிரஸ் கமிட்டியின் மாநில பொதுச் செயலாளரும் மாநில பொதுக்குழு உறுப்பினருமான ஏகம்பவாணன் வழங்கி சிறப்பித்தார். அப்போது காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த மாவட்ட செயலாளர் சக்கரவர்த்தி, OBC மாவட்ட தலைவர் ஆஜித் பாஷா, இளைஞரணி மாவட்ட செயலாளர் சதாம், மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள் நித்யானந்தம், சந்திரசேகரன், மாவட்ட செயலாளர் ஏழுமலை, இளைஞர் காங்கிரஸ் krishnagiri தொகுதி செயலாளர் நசீம் உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகளைச் சார்ந்த பலர் கலந்து கொண்டனர். உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள krish tv tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.